அம்மா தாயே, அரிசக்தி தாயே, சிவசக்தி தாயே, எங்களுடைய நிலைமை மாற வேண்டும் என்று உன்னையே கோரி துதித்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு காட்சி தர வர மாட்டாயா அம்மா? மதிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு
பூவாடை காரியம்மா
நீ மகிழாடி வந்திடம்மா.
உடுக்கை வம்பை முரசொலிக்க
உரிமை வேணும் நாளொலிக்கே
சித்தாகி ஆடை கட்டி
தாயேடி சீறி எழுந்திடம்மா.
மேல் மலையனூரில் கோயில் கொண்ட
என் அங்காள ஈஸ்வரியே
ஆத்தாளி அழைக்கின்றேன்,
ஆடி இங்கு வந்திடம்மா.
நீ வந்திடம்மா.
அம்மா அங்காளியே திரிசொல்ல வாணியம்மா எங்கள் குறைவாக்கு கேட்டிடம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே ஆடி கட்டி தாய சிங்காரம் மீதேறி சித்தாங்கி ஆடி கட்டி தாய சிங்கரத மீதேறி தேரோடும் வீதியிலே தாய தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்திடம்மா.
அம்மா தாயே, அரிசக்தி தாயே, சிவசக்தி தாயே.
மாதாயி
கருணாகரா, மகேஸ்வரி,
அம்மா
அம்மா
என்னை கூறி தவமிருந்து என்னை அழைத்த காரணம் என்ன?
அம்மா
என் கணவன் நிலைமையை பார்த்தியா? என் கணவன் நிலைமை மாற வேண்டும், எங்கள் குறை அனைத்தும் தீர வேண்டும் என்றுதான் உங்களையே தவம் புரிந்து கொண்டிருந்தோம் அம்மா.
அப்படியா கருணாகரா, கவலைப்பட வேண்டாம்.
அம்மா
உன்னுடைய உடலில் இருக்கின்ற தொழுநோய், அந்த தொழுநோயாகப்பட்டது தீர வேண்டும் என்றால் என்னுடைய ஆலயத்தில் பின்புறமாக
உண்மைதான் அம்மா, தீர வேண்டும் அம்மா. சரி
ஒரு பொற்றாமரை குளம் ஒன்று இருக்கின்றது.
சரி,
அப்படியா?
அந்த பொற்றாமரை குளத்திலே 3 முறை தலைமுழுவி எழுந்தால் உன்னுடைய தொழுநோயாகப்பட்டது உன்னை விட்டு நீங்கிவிடும்.
எழுந்தால் அம்மா ஓடி வந்தீர்கள், எங்களுக்கு காட்சியும் கொடுத்து ஒரு தாமர குளத்தில் இறங்கி நீராடி வந்தால் உனக்கு சுழ உருவம் வந்து விடும் என்று உரைத்து விட்டீர்கள்.
ஆமா, உண்மைதான்.
தாயே, உங்களுடைய ஆசீர்வாதம் பிரகாரமே நான் சென்று வருகிறேன் அம்மா.
அப்படியே மகேஸ்வரி,
அம்மா
ஏ மகேஸ்வரி,
அம்மா
அம்மா
அம்மா,
கருணாகரா, மகேஸ்வரி, இவர் யார் என்று தெரியவில்லை.
இவர் யாரு
இவர் தான் உன்னுடைய கணவர் கருணாகரன்.
தெரியவில்லையே அம்மா. அடடி, இவ்வளவு அழகு பெருந்தவர் என் கணவர்.
உண்மைதான்.
அப்படியா?
ஆமா
அழகாக இருக்கின்றார்.
மகேஸ்வரி, மகேஸ்வரி, என்னையே குறி தவமிருந்து உண்மையாக வணங்கினாய், உண்மையாக அழைத்தாய், உண்மையாக இருந்தாய் அல்லவா?
சுவாமி தவம் இருந்து வணங்கினார், அழைத்து இருந்தேன் அம்மா.
மகேஸ்வரி, உன்னுடைய தாய் தந்தை உனக்கு சூட்டிய பேர் மகேஸ்வரி என்று சூட்டினார்கள்.
உண்மைதான் அம்மா.
அது மட்டும் கிடையாது, என்னையே கூறி தவமிருந்து என்னை உண்மையாக கூறி தவமிருந்து அழைத்தாய் அல்லவா? இன்று முதல் உனக்கு பக்த மகேஸ்வரி, பக்த மகேஸ்வரி, பக்த மகேஸ்வரி.
அழைத்ததற்கு அப்படியே ஆகட்டும் தாயே.
அது மட்டும் கிடையாது மகேஸ்வரி, உன்னை யாராவது திட்டினாலும் ஏசினாலும் பேசினாலும் 100 முறை பொறுத்துக் கொள்வோம்.
அப்படி என்றால் அம்மா,
101வது முறை உன்னுடைய தந்தையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய அண்ணனாக இருந்தாலும் சரி, உன்னுடைய ரத்த சம்மந்தப்பட்டவர்கள் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அன்று அவர்களுக்கு அன்றே மரணம்.
அப்படியே ஆகட்டும் அம்மா. சாதாரண மனிதர்கள் நாங்கள் இருவரும் தவம் புரிந்த காரணத்தினால் கண்முன்னே காட்சினை கொடுத்து என் நான் கட்டின கணவன் என்று பாராமல் அவர் குறையினை தீர்த்து வைத்தீர்கள். அது மட்டும் கிடையாது, என் தந்தை நாய் வைத்த பெயர்களோ மகேஸ்வரி. உங்களையே முழு மனதோடு துதித்து தந்த காரணத்தினால் எங்களுக்கு பக்த மகேஸ்வரி என சொல்லக்கூடிய நாமதேயத்தை எனக்காக துதித்தீர்கள். அது மட்டும் கிடையாது, என் உடன் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னை 100 முறை திட்டினால் ஏசினால் நீங்கள் பொறுத்துக் கொள்வீர்கள். 101ஆம் முறை திட்டினால் அப்பொழுது அவர்களுக்கு அழிவு என்று ஏற்பட்ட ஒரு குறை,
உண்மைதான் மகேஸ்வரி.
அப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுத்திருக்கிறீர்கள் சுவாமி.
மகேஸ்வரி, அகோர காட்சியாக அவர்களை அழைத்து விடுவோம் மகேஸ்வரி, இருவரும் சேர்ந்து.
வாழ்ந்து வளமுடன். அப்படியாகட்டும் அம்மா, மனமகிழ்ந்தோம்.
அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.
நீங்கள் இருவரும் சென்று வரலாம் தாயே.
புறப்பட்டு வருகின்றோம், புறப்பட்டு வருகின்றோம் மகேஸ்வரி.
அப்படியாகட்டும்.
மகேஸ்வரி, இதோ பார்த்தனியா, நீயோ என்னை துன்பத்தில் இருக்கும் போது என்னுடைய கரத்தை பிடித்தாய்.
உண்மைதான் அத்தான்,
தற்போது என்னுடைய தொழுநோய் நீங்கி மிகவும் சீரும் சிறப்போடும் இருக்கின்றேன். அப்படி இருந்தாலும் இனிமேல் நமக்கு அழிவென்பதே இருக்கக்கூடாது, பிரிவென்பதே இருக்கக்கூடாது.
உண்மைதான் அத்தான். இனிமேலாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
உண்மைதான். இனிமேல் நமக்கு அனைத்தும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி அத்தான்?
உன்னை பார்க்கின்ற பொழுது கண்ணே மகேஸ்வரி, காதல் என்ன கண்ணாம்பூச்சி ஆட்டமா,
அத்தான் ஆஹா
அது நானா
அப்படியா?
கூந்தல் கருகும் காற்று, அது நானா நீ தெரியாதா? உயிரை பருகும் காதல், அது ஒரு நாள் உன்னையும் பருகாதா?
ஆஹா
இந்த பூவில் ஒரு நிலையா மண்ணை விட்டு போவதற்கு நினைத்தேன், நீ என்று மண்ணை விட்டு சந்தனத்தில் அகமது முகந்தே, பனி பூவின் வாசமா கலந்தேனே நானம்மா.
அத்தான்.
நிலவை உரசும் மேகம், அந்த நினைவை நினைத்தே உருகாதா? நிலவை உரசும் மேகம், அந்த நினைவை நினைத்தே உறங்காதா? உயிரை பறிக்கும் காதல், அது ஒரு நாள் உன்னையும் சின்ன சின்ன மூக்குத்தியில் வைரமாய் சிந்துவது காதல் தரும் மொழிதான். வெண்ணிலாவு சிந்துகின்ற மழையாய் உன்னை சுத்தி முழுவதும் அதுதான். நிழல் தீண்டும் போதிலும் மனதோடு நேர்கிறேன் காதல்.
ஐயா. ஐயோ டேய் அப்பா, நீ இன்னும் சாவல.
காதல் என்ன கண்ணாம்பூச்சி ஆட்டமா?
அப்பா கரண்ட் அப்பா, வேணாம்ப்பா.
உன்னை பார்த்தவனே கரண்ட்லயே மாட்டின்னு சேர்த்துற மாட்டேது உங்க பொண்ணு.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
அப்பா இவர் என் கணவர் அப்பா.
யாரு
நாங்கள் இப்பொழுது சந்தோஷமா இருக்கிறோம்.
இவனா?
ஆமாப்பா.
ஆவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல வாங்க வாட்டர் பாக்கெட் விற்கிற மெரிக்கிறான். இவனை போய் கணவரன் சொல்றியே.
டேய், உனக்கு எப்பேற்பட்ட ஆளோட திருமணம் செய்து வைத்து உலகிலேயே கொடிய நோயாக விளங்கக்கூடிய 4448 நோயிலே கொடிய நோயாக விளங்கக்கூடிய ஒரு புஷ்ப திருமணம் செஞ்சு வச்சேன்.
அப்பா எப்படிப்பட்ட ஆடவரை திருமணம் செய்து வைத்தீர்கள்?
இவன் மாகத்தை எப்படிங்கிறான்?
கண் தெரியாதப்பா, அவர் தான் அவரு.
அவனை அவங்க சொல்றாங்க.
ஏய் அப்பண்டி
ஐயோ அவர் அப்படி இல்லப்பா, எனக்கு திருமணம் செய்து வைத்தீர்களே அந்த அழகு மகன் அவர் தான்.
இவனா? சத்தியமாவா? ஏய் வேணாண்டா, டேய் இஞ்சி மர பாவிக்கிற மேய்க்கிறடா நீ வேற.
என்ன குத்தாங்க வேணான்ற?
டாய் எடுப்போ, வாடி
அப்பா சொல்லுங்கள் அப்பா.
வாடியா, நான் நொடுக்கு பொழப்பான்.
அப்பா சொல்லுங்கப்பா.
டாய் ஒரு வேளை ஒரு அற்ப காம சுகத்துக்காக அவன் தள்ள கள்ள தூக்கி போட்டு இவனை பிடிச்சிட்டு வந்துட்டியான்.
அட பாவி, உன் கண்ணு அழிஞ்சு போடும், உன்னை மாந்தி பேதி வந்து தூங்கி போவோம், உன் கை ரெண்டும் மொட்டை பிடிக்கும், உன் கால் ரெண்டும் உடஞ்சி போவோம், உன் மொட்டையில செஞ்சு 32 தையல் போடும், லாரியில மாட்டி சாவியா, இல்லைன்னா டிராக்டர் ஓட்டி மாறு அப்படியே எடுத்து போய் கவுத்துருவியா?
மனுஷனுக்கு வருது, மனுஷனுக்கு வருது, தெரியும் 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 தெரியும். நான்
அப்பா அப்படிலாம் பேசுவாங்கப்பா.
நொடுக்கு சத்தியமா
நான் அப்பெல்லாம் ஒண்ணு பேச மாட்டேன். என் சாமி, என் சின்ன துறையே, என்னை பெத்த ஐயா, அப்படிலாம் பேசுவேன். அப்படிலாம் நான் பேசுவேன் ஐயா. அப்படிலாம் ஊர் மக்கள் பேசினாலும் நான் ஒன்னும் பேச மாட்டேன்ப்பா.
என்னது
அப்பா ஊர் தாலி அரைக்கும்,
கிட்ட வரக்கூடாது தேவடியா. இங்க வா, ஐ ஐ நான் யாரு கல்யாணம் பண்ணி வச்சேன்?
தாலி அரைச்சு போடும். அப்பா நீங்கள் யாருக்கு திருமணம் செய்து? இவருக்கு தான் திருமணம் செஞ்சு வச்சீங்க.
ஐயோ சத்தியமா இல்ல.
அவர் தான் இவரு.
ஏங்க அவளை சொல்லி தப்பு கிடையாது, பெத்த கம்யூனிட்டி சரி கிடையாது.
எவ்வளவு பிரச்சனை
அவன் பார்க்கணும்னா சொல்லுவாங்க, பெத்தவன் தான் சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? ஏடா
ஓ என்ன?
அப்பனை போலதான் பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஏடா பையா, இவ காதலடா பண்ற காதலு, கர்மாந்திரம் வச்ச காதலு, அதெல்லாம் வேணா விடு பையா.
ஓ ஆமாங்க. ஆ ஆ
ஆமாப்பா.
ஐ
அப்பா ஒருத்த காதலிச்சாப்பா கூட்டின்னு வந்து ஒரு கோயிலா நிக்க வச்சு தாலி கட்டினாப்பா. இப்பதாப்பா ஒரு குழந்தை பிறந்துக்குது. அப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா.
கரண்ட் கரண்ட்
அப்பா கரண்ட் கூட செத்துருவோம்ப்பா, உன்னாண்ட அடி வாங்கி நான் சாக முடியாதுப்பா.
ஐ, கட்டி கணவனை மறந்து மாட்டாடை இழுத்துக் கொண்டு வந்து அடிச்சு ஓடியோ.
ஐயோ
அடி கொள்வேன் கொள்வேன்
அப்பா என் அச்சம் தாலி அறுத்துரும் அப்பா.
நான் இறந்தாலும் பரவாயில்லை. எப்படி தகவல்?
ஆனா கட்சியில உன் பொண்ணு உன்னை டாபர் ஆக்கிடுச்சுங்க.
அதான் உண்மை. தாய், இனி முதற்கொண்டு இந்த இடத்தில் நீ நிற்கவே கூடாது.
அப்பா
என் விழிகளே திரும்ப உன்னை கொன்று குவிக்கின்றேன். அட கொள்வேன் கொள்வேன்.
கோவிந்தா கோவிந்தா. முத்து குறித்தவளே எங்கள் உத்தமி பார்வதி, முத்து குளித்தவளே எங்கள் உத்தமி பார்வதி, சக்தி உமையவளே எங்கள் சக்கர தேவியரே, சக்தி உமையவளே எங்கள் சக்கர தேவியரே, கந்தனை இன்றவளே கருமாரியானவளே, கந்தனை இன்றவளே கருமாரியானவளே. கோவிந்தா கோவிந்தா. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறாள். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறாள். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடுதனில் வாழும் காமாட்சி அம்மா. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடுதனில் வாழும் காமாட்சி அம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளக்கும் தேவி அம்மா. புன்னைநல்லூர் மாரியம்மா புகழ் விளக்கும் தேவி அம்மா. நம்மெல்லாம் நிறைந்த வாலியே எங்கள் முத்து மாரியம்மா. நம்மெல்லாம் நிறைந்த வாலி எங்கள் முத்து மாரியம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
திட்டட்டி ஏந்தி உந்தன் திருவடியை காணுகின்றார். திட்டட்டி ஏந்தி உந்தன் திருவடியை காணுகின்றார். அமிலக்கு போட்டு உன்னை மனமுருகி வேண்டுகின்றார். அமிலக்கு போட்டு உன்னை மனமுருகி வேண்டுகின்றார். தொட்டில் கட்டி போட்டு அங்கே குழந்தை வரம் கேட்டுகின்றார். தொட்டில் கட்டி போட்டு அங்கே குழந்தை வரம் கேட்டுகின்றார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவழ்கின்றார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி தவழ்கின்றார். அகிலாண்டேஸ்வரி மகமாயே, அம்மா தாயே கருமாரி, கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி வருகிறார். மயிலையிலே முண்டக கன்னி அம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயே, அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயே, அம்மா தாயே கருமாரி, அம்மா தாயே கருமாரி, அம்மா தாயே கருமாரி.
யார் யாவா? யாராவா? எங்க அக்கா பொண்ணு மாதிரிங்களா? வாய் வாய் மட்டை கண்கள், கோடாரி பற்கள், இடுப்பிலே ஒட்டியானம், காலே தண்டை கொலேசு.
ஐ அரிசி வந்தவன் யாரடி?
வந்தவள் யாரடி?
வந்தவன் யாரடி? உந்தன் ஊர் என்ன, பேர் என்ன, ஊரடி, ஊரடி? வந்தவன் யாரடி?
வந்தவள் யாரடி?
வந்தவன் யார்? உன் ஊர் என்ன?